ஒன்றும் இல்லை, அன்னைக்கு நம்ம அந்த மேனிஃபெஸ்டோலாம் சொன்னேன். அது கொஞ்சம் டீட்டெயில்டாக நீங்கள் சொன்னோன்னா, முக்கியமானது சொன்னோன்னா உங்கள் மூலம் அது இன்னும் நம்ம தொகுதி மக்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். நான் அதை படிக்கட்டுமா? அன்பார்ந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, என்ன மாதிரி கரண்ட் ஜென்ரேட்டர் எதுவும் ப்ராப்ளம்? ஜென்ரேட்டரு நல்லா இருக்கு. ஆ இருப்பா இருப்பா. அன்பார்ந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கானவன். காவிரிக்கரையில் பிறந்த என்னை இந்த வைகை மண்ணைச் சேர்ந்த மக்கள் வாரி எடுத்து மகிழ்வதும் கொண்டாடுவதும் நான் செய்த புண்ணியமாகவே கருதுகிறேன். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு உங்கள் வீட்டு பிள்ளையாக, சகோதரனாக, நண்பனாக கருதி அருவியைப் போல் என் மீது அன்பை அள்ளி கொட்டும் எனது அருமை தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு காலமெல்லாம் நான் நன்றி கடன் பட்டவனாவேன். வானத்தை நோக்கி எறியும் எந்த ஒரு பொருளும் புவியீர்ப்பு விசையின் காரணமாக பூமியை நோக்கி திரும்பி வருவது போல உங்களின் மீது நான் கொண்டிருக்கும் அன்பு அன்பு கலந்த ஈர்ப்பால் மீண்டும் என் சொந்தங்களை தேடி வந்திருக்கின்றேன். தேனி மண்ணில் விளையும் செங்கரும்பு எப்படி திகட்டாத தித்திப்பை தரக்கூடியதோ அதுபோலவே இங்கு வாழும் மக்களும் அளவில்லாமல் அள்ளி கொடுக்கும் அன்பை என்றென்றும் நினைவில் வைத்திருப்பேன். தேனியையும் வைகையையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல உங்களிடமிருந்து என்னை பிரிக்க முடியாது என சொல்லும் அளவிற்கு யாருக்கும் வாய்க்காத பந்தம் எனக்கு கிடைத்திருக்கிறது. என் மீது நீங்கள் காட்டும் அன்பை கண்டு எதிரிகளும் துரோகிகளும் அதிசயித்து கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அன்பு, அறிவு, துணிவு, ஆளுமை என்பதற்கு ஒற்றை இலக்கணமாக தேர்ந்தவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஓர் அரசியல் ஆளுமை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த இதய தெய்வம் அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட அந்த கட்சி இன்று துரோகிகளின் கையில் சிக்கி கிடக்கிறது. எந்த லட்சியத்தை முன்னிறுத்தி நம் இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதோ அந்த இலக்கை எட்டும் வரையில் ஓய மாட்டோம் என்ற முழக்கத்துடன் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நேர்மையான பாதையில் துடிப்பான தொண்டர்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் நம்மை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது.
இயற்கை வள பாதுகாப்பு, சமூக நீதி, பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கான எண்ணற்ற கொள்கைகளை கொண்டிருக்கும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றிக்கான பாதையை எட்டியிருக்கிறது. அதற்கான முதல் படியாக அமைந்திருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை வலுவான கூட்டணி அமைத்து சந்திக்கின்றோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமர் அரியணையில் அமர வைப்பதன் மூலம் உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவை வலிமையான நாடாக மாற்றவும், பொருளாதார ரீதியாக நம் நாடு முன்னேற வழிவகுக்கவும் உதவும் என்பதை மக்கள் அனைவரும் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதியை தமிழகத்தின் தன்னிறைவு பெற்ற தொகுதியாக மாற்றும் முனைப்பில் பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டறிந்து தொலைநோக்கு பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள சிலவற்றை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உச்சநீதிமன்ற உத்தரவின்படி நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தி நமது மாநில உரிமை மற்றும் விவசாயிகளின் நலனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய அரசின் சிறப்பு நிதியுதவி பெற்று நமது வைகை அணையில் முறையான தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ளப்படும். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தமிழகம் கேரளாவை இணைக்கும் வழித்தடமான தேவாரம் சாக்குளத்து மெட்டு ரோடு திட்டம் செயல்படுத்த எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். எண்பத்தி நாலாம் ஆண்டில் அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட ஆண்டிப்பட்டி, தெப்பம்பட்டி, திப்பரவு அணை திட்டத்திற்கு புத்துயிர் அளிக்கப்படும். நமது எண்டப்புளி பஞ்சாயத்து பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான வௌவால்துறை அணை கட்டி அதன் மூலம் சுமார் மூவாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவதற்கும் அப்பகுதியின் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். கண்ணகி கோட்டம் முழுமையாக தமிழ்நாட்டின் கட்டுப்பாட்டில் இருப்பதை உறுதி செய்து நவீன வசதியுடன் கூடிய சுற்றுலாத்தலமாக மாற்ற உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேனியில் உலகத்தரம் வாய்ந்த மத்திய பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, மத்திய அரசின் கல்வி நிறுவனமான இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி மற்றும் மத்திய அரசின் உதவியோடு சித்தா ஆயுர்வேத கல்லூரிகள் நிறுவ முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். கேந்திரிய வித்யாலயா பள்ளியை உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதோடு மத்திய அரசின் தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வர அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். உசிலம்பட்டியில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் மூக்கையா தேவர் ஆகியோரின் சிலைகளுக்கு அருகே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான திண்டுக்கல் சபரிமலை ரயில் போக்குவரத்து சென்னை போடி வரையில் தினசரி ரயில் சேவை, மதுரை போடி வரையிலான ரயில் போக்குவரத்தை கூடலூர் வரை நீட்டிக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். போடி முதல் மூணாறு வரையிலான சாலை போக்குவரத்தை அகலப்படுத்துதல் அதிகரிக்கப்படுவதோடு தொகுதி மக்கள் அனைவரும் நிலையான வருமானம் ஈட்டுவதற்கு தேவையான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நிலவும் மின் தட்டுப்பாட்டை போக்கவும் தடையற்ற மின்சாரம் வழங்கவும் தேவையான இடங்களில் துணை மின் நிலையங்கள் அமைத்து தர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஆண்டிப்பட்டி ஜக்கம்பட்டியில் பாதி பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கும் நெசவாளர் பூங்கா அமைக்கும் பணியை மீண்டும் தொடங்கி விரைவில் விரைவில் அப்பூங்கா நெசவாளர் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். மா மற்றும் தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கவும் திராட்சை, ஏலக்காய் உரிய விலை நிர்ணயம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும். உசிலம்பட்டி ஐம்பத்தெட்டாம் கால்வாய் திட்டத்திற்கு உரிய அரசாணை பிறப்பித்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தே மேட்டுப்பட்டி, கச்சைக்கட்டி, தெத்தூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு ஏக்கரில் தொடங்கப்பட்ட சர்வ சேவா கூட்டுப்பண்ணையின் மூலம் நாற்பது சதவீத விவசாயிகளுக்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்டுள்ள நிலையில் மீதி உள்ளவர்களுக்கும் பட்டா வழங்குவதற்கு தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். வைகை அணையை கட்டுவதற்கு தங்களின் சொந்த நிலங்களை தானமாக வழங்கிய கரட்டுப்பட்டி, கோயில்பட்டி, சாவடிப்பட்டி, சர்க்கரைப்பட்டி உள்ளிட்ட பத்தொன்பது கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் கோரிக்கையின்படி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருந்து இருந்த வைகை அணையில் மீன்பிடி உரிமத்தை பறித்து தனியாருக்கு விடப்பட்ட ஏலத்தை ரத்து செய்து மீண்டும் அந்த கிராம மக்களுக்கே மீன்பிடி உரிமம் வழங்க உரிமை நடவடிக்கை எடுக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து காவல் நிலையங்களிலும் நீண்ட காலமாக கரும்புள்ளி பட்டியலில் இருக்கும் கிராமங்களின் பெயர்கள் அப்பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்ப தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பதினைஞ்சு பி மேட்டுப்பட்டியில் ஆறு ஆண்டுகளாக மூடியிருக்கும் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாத்தையாறு அணை முறையாக தூர்வாரப்பட்டு பராமரிக்கப்படுவதோடு முல்லை பெருவாறு பெரியாறு வாய்க்கால் நீரை சாத்தையாறு அணையில் தேக்கி அப்பகுதி மக்கள் விவசாய தேவைகளுக்கு பயன்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் கூட்டு குடிநீர் திட்டம், மேகமலை, தும்மக்குண்டு மற்றும் வாலிப்பாறை பகுதிகளில் பூர்வ குடிகளாக வாழ்ந்து வரும் பதினெட்டு கிராம மக்களை வெளியேற்ற முயற்சிக்கும் தமிழக அரசின் நடவடிக்கையை மனிதாபிமான முறையில் அணுகி மத்திய அரசின் மூலம் அவர்கள் அங்கேயே வசிக்க வழிவகை செய்யப்படும்.
சோழவந்தான், கம்பம், கடமலை மயிலை உள்ளிட்ட தேவைப்படும் இடங்களில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் வகையில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சர்வதேச அளவிலான விளையாட்டு மைதானங்கள் மற்றும் பயிற்சி மையங்கள் அமைத்து தரப்படும். மேகமலை, வைகை அணை பூங்கா, சோத்துப்பாறை, மஞ்சளாறு, கும்பக்கரை, தேக்கடி, சின்ன சுருளி ஆகிய இடங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி சிறந்த சுற்றுலா தலங்களாக உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகம் முழுவதும் ஆளுங்கட்சி உதவியுடன் பரவியிருக்கும் போதை மருந்து வியாபாரத்தை மத்திய அரசின் உதவியுடன் அடியோடு தடுத்து நிறுத்த தனி கவனம் செலுத்தப்படும். இப்படி தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமல்லாமல் பிரச்சாரத்தின் போது மக்கள் வழங்கிய கோரிக்கை மனுக்கள் அனைத்தையும் பரிசீலித்து நிறைவேற்றப்படும் என தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு உறுதியான உத்தரவாதத்தை நேரத்தில் தருகிறேன். நம் ஒவ்வொருவரின் வாக்கும் நமது தொகுதியின் வளர்ச்சி மற்றும் எதிர்கால தலைமுறையினருக்கு அளிக்கக்கூடிய பாதுகாப்பு என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். உங்கள் இறுதிக்கட்ட அன்பளிப்பு என்ற பெயரில் உங்களுக்கு உங்களிடமே சுரண்டி இறுதிக்கட்ட அன்பளிப்பு என்ற பெயரில் உங்களுக்கே முன்னூறு ஐநூறு என கொடுக்க முயற்சிக்கும் சூழ்ச்சியை ஆளும் கட்சியினரும் ஆண்ட கட்சியினரும் முன்னெடுத்து செய்து வருகிறார்கள். அவற்றுக்கு இடமளித்து ஏமாற வேண்டாம் என தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர்களை வெறும் வாக்குகளாவே பார்க்கும் எதிர்க்கட்சியினர் மத்தியில் இந்த தொகுதியின் வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு உங்கள் முன் இருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளையான எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குக்கர் சின்னத்திற்கு நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் நம் எதிரிகளையும் துரோகிகளையும் ஒரு சேர வீழ்த்தும் ஆயுதங்களாக இருக்கட்டும். இரவு பகல் பாராமல் இறுதிக்கட்ட தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலையிலான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு இருப்பேன், உங்களுக்காகவே உழைப்பேன். வாக்களிப்பேன் குக்கர் சின்னத்திற்கு. நன்றி. இது எதுக்கு சொன்னா அன்னைக்கு
சார், இப்போ இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பணம், அதாவது திமுகவும் அண்ணா திமுகவும் இப்போ பணம் கொடுக்கறதுக்காக வேண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மற்ற கட்சிகள் எப்படியோ, நான் உங்களுக்கு தெரியும், தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இந்த தொகுதியில ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் பிணைப்பு உள்ளவன்.
தொண்ணூத்தி ஒன்பதுல அம்மா வந்து சேடப்பட்டி முத்தையா அவர்களை நிறுத்த வேண்டாம்னு முடிவு எடுத்தப்ப அம்மாவா கொண்டாந்து என்ன அரசியல்ல பெரிய குளத்தில் நிறுத்தினாங்க. அப்ப கூட நமது கம்பம் செல்வேந்திரன் வந்து அவருக்கு போடியில் இறங்கி விட்டீங்களா தேனிக்கு வழி தெரியாது, நான் உங்கள் ஊருக்காரன், இந்த மண்ணில் மைந்தெல்லாம். பட் மக்கள் அதையெல்லாம் தாண்டி அன்றைக்கு என்னை வெற்றி பெற செய்தீர்கள். அன்றிலிருந்து நான் ஒரு பத்து பதினோரு ஆண்டு, இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ்நாடு முழுவதும் எங்க கூட்டணி பெரிய பின்தங்கி இருந்தாலும் இங்க ஒரு இருபது இருபத்தி ஓராயிரம் ஓட்டுல தான் நான் தோல்வியை சந்திச்சேன். அதுக்கு அடுத்தது ஒரே மாசத்துல அம்மா என்ன ராஜ்யசபாவில் மெம்பராக்கி இங்கே தான் அனுப்பி வச்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் வரைக்கும் ஒரு பதினோரு வருடம் நான் இந்த பகுதியிலேயே எல்லோரையும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு, உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒவ்வொருவரையும் என் உறவினராக சொந்த பந்தமாக நினைத்து பழகி இந்த தொகுதிங்கிறது எனக்கு ஒரு பெரிய பிணைப்பை ஏற்படுத்தியது அரசியலெல்லாம் தாண்டி. அதனாலதான் மறுபடியும் இங்க வரப்ப அந்த மக்கள்கிட்டையும் ஒவ்வொருவரோட வீட்லையும் நான் இருக்கேங்கிறத உணர முடிஞ்சது. அதே உணர்வோட தான் நான் அரசியலெல்லாம் தாண்டி இங்க செயல்படுறேன். என்னால கொடுக்க முடியாம இல்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் எம்பியா இருந்தப்ப எத்தனையோ பேர் படிப்பு உதவிக்காக என்னிடம் வந்து கேட்டப்ப அவங்களுக்கு நான் சொல்லி காமிக்கல, சொல்ல வேண்டிய கட்டாயம். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எங்க பொண்ணை படிக்க வைக்க முடியல, பையனை படிக்க வைக்க முடியலன்னு வர்றப்ப கல்லூரி படிப்பு, ஸ்கூல் படிப்புக்கெல்லாம் நான் பல பேருக்கு உதவி செய்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா அப்ப முதலமைச்சராக இருந்த அம்மாட்ட சொல்லி முதல்வர் கோட்டாலேயே மெடிக்கல் சீட்டு, அண்ணா யூனிவர்சிட்டி முதற்கொண்டு இன்ஜினியரிங் சீட்லலாம் நான் கொடுக்கறதுக்கு தான் அம்மா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது ஆண்டிப்பட்டி மாத்திரம் இல்லை, நம்ம தேனி மாவட்டம் மதுரை ரீஜன்ல இருந்து. இன்னும் சொல்ல போனா இப்ப நான் போறப்ப நேற்று ஆதிப்பட்டியை தாண்டி போடி இதுக்கு போனப்ப அடுத்த ஊர் இருக்க பெரிய ஊர் பூதிபுரத்துல போனப்ப ரெண்டு பொண்ணுங்க வந்து வண்டியை மறைச்சாங்க. சிஸ்டர்ஸ் ஒரே மாதிரி இருந்தாங்க. என்கிட்ட ஒரு மனு கொடுத்தாங்க, வாங்கி படிச்சு பாக்குறேன் சார், எனக்கு நாடார் கல்லூரியில் அட்மிஷன் கிடைச்சிச்சு, எங்க அப்பாவால் படிக்க வைக்க முடியாது, அவர் தினக்கூலி, எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு, என்னை படிக்க வைக்கணும்னு நான் எங்க ஒன்றிய செயலாளர் கூப்பிட்டு அதுங்க அதே உணர்வோடு இருக்காங்க. இது நான் நான் இப்ப சொல்றதுக்கு வந்து காரணம் வந்து ஏதோ சொல்லி காண்பதற்கான காரணம் அடுத்தது வரேன். அவங்க எங்க ஒன்றிய செயலாளர் அங்க இருக்கார்ல, அவர்கிட்ட கொடுத்து எப்ப காலேஜில் பேசி எப்ப ஃபீஸோ கட்ட சொல்லுது. எலெக்ஷன் பத்தொன்பது வரைக்கும் தான் கட்டக்கூடாது, இருபது கட்டினா கூட தப்பு இல்லை, தனிநபர் உதவி ஓட்டுக்கானது கிடையாது. நீங்க கேட்டு அடுத்தது எப்ப மே ஜூன்ல வர்றப்ப கட்டிடணும், என்கிட்ட வந்து பணம் வாங்கிக்கணும். ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுத்தேன். ஏன்னா கோயில்களுக்கு மற்ற இது கேட்கறது நான் வந்து எடுத்துட்டு வந்துடுவேன், தேர்தல் முடிஞ்சது செய்யறேன் அப்படின்ட்டு. இது ஒரு பொண்ணோட படிப்பு என்னை வந்து ரோட்ல மறைச்சி கேட்கிறப்ப நான் அதை வந்து அவர்கிட்ட கொடுத்து என்னன்னு ஸ்டடி பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க. அவங்க மே மாசமோ ஜூன் மாசமோ நாடார் காலேஜில் நான் பேசி அந்த பொண்ணுக்கு மறுபடியும் அட்மிஷன் கொடுக்க சொல்றேன்னு சொன்னேன். இது வந்து அரசியலெல்லாம் தாண்டி இந்த ஊரோட எனக்கு ஏற்பட்ட பிணைப்பு. அம்மா அவர்கள் எனக்கு ஒரு சர்வீஸ் பண்ண வாய்ப்பு கொடுத்தாங்க, செஞ்சோம். நான் போய் ஓட்டுக்கு மற்றவங்க மாதிரி பணத்தை கொடுத்து என் சொந்த பந்தங்களாக நினைக்கிறவங்களுக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரமோ கொடுத்து ஓட்டு வாங்குவது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் தொண்ணூத்தொம்பதுல என்ன ரெண்டாயிரத்தி நாலுல நின்னப்பையும் உங்களுக்கு தெரியும், நான் அது மாதிரி செயல் செஞ்சலை. ஆண்டிப்பட்டியில கூட இவங்க டோக்கன் கொடுத்தவங்க வேற, அதையும் தடுத்து நிறுத்தினேன். ஆண்டிப்பட்டியில எல்லாமே ஒர்க் பண்ணேன். கடைசி நேரத்தில் சொன்னார், அதுதான் உண்மை. வேணா கொஞ்சம் மார்ஜினை குறைச்சிச்சு. நேற்று நான் வந்து ஒரு ஊர்ல தாய்மார்கள்ட்ட எல்லாம் சொல்றப்ப சொன்னேன், அந்த முந்நூறு ஐநூறு ஆயிரம்னு உங்களை வந்து விலை பேசுவது எனக்கு வருத்தம். என் சொந்த பந்தத்தை இப்படி பேசுறாங்க, நீங்க பாத்துங்க. அது எல்லாம் உங்கள்கிட்ட சுரண்ட பணம். நல்ல ஊர்ல எதான பேசுறேன். ஆண்டிப்பட்டியில ஆர்கே நகர்ல ஒரு மீனவ தாய் சொன்னதை சொன்னேன், எங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு எங்க சுருக்கு பையில இருந்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னு. அது மாதிரி அது என்னன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதற்காக வாக்களிக்க மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். ஏன்னா மீண்டும் நான் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இங்க இருந்தது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். நான் போகும்போதும் அவங்க சொல்றது, இந்த முறை உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதது அவங்க அதை ஃபீல் பண்றாங்க. நான் அதை எக்ஸாஜரேட் பண்ணல. அதனால போகும் இடங்களெல்லாம் எப்படி ஆர்கே நகர்ல அவங்க கடைசி நாள் அவங்க அந்த எல்லா வீடுகளுக்கும் பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் போனப்ப கூட எல்லா நிர்வாகிகளும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. செந்தமிழன் அங்க இருந்த பகுதிக்கு போனப்ப, ஆனா இப்பதான் அந்த முன்னாள் அமைச்சருங்க பணம் கொடுத்துட்டு போறாரு, ஆனா அவங்க எல்லாம் ஆரத்தி எடுக்க தட்டோட உங்கள்கிட்ட வர்றாங்க, இங்கெல்லாம் ஒன்றாகாது. அவர் சென்னையை சேர்ந்தவர், சரி. அதே மாதிரி இங்க நான் இந்த ஊரை சேர்ந்தவன், இந்த ஊரை பிறக்கலைனாலும் அந்த மக்கள் நேற்று வந்து என்னை பார்த்தப்பையும், நேற்று இரவு கூட நான் போடி ஒன்றியத்தில் போனப்ப இந்த பணங்காசெல்லாம் ஒரு ஏதோ ஒரு ஏழையா பாழையா உள்ளவங்க ஏதோ வாங்கிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் வாக்குகள் குறையலாமே தவிர எனது வெற்றியை எதிரிகளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இது ஒரு தப்பான முன்னுதாரணம். இதை நான் என்னைக்கு செய்ய மாட்டேன். இன்னைக்கு இல்லை, இது வெற்றி தோல்விகள்லாம் தாண்டி ஒரு அரசியல்வாதி எப்படி, ஏன்னா இதே மாதிரி தவறுகள் நடக்கிறப்பதான் நாளைக்கு ஊழல்கள் காரணமாகுது. அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்.
தேனி மாவட்ட விவசாயம் பூமி, அதாவது இருநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் ஒரு விமான நிலையம் அமைக்கணும்னா தேவைப்படும். இப்ப எண்பது கிலோமீட்டர்ல மதுரையில விமான நிலையம் இருக்கு. தேனியில அது சாத்தியமா? அது மாதிரி தொழிற்சாலைகள் இல்லாத ஏரியா, அந்த ஏரியா விவசாய பூமி உள்ள இங்க விமான நிலையம் தேவை.
இல்ல அல்ல, அதாவது விமான நிலையம் வந்து இங்க நிறைய தொழில் வளர்றப்ப அதுவும் அதுல வந்து ஒரு அம்சம். இப்ப நிறைய எக்ஸ்போர்ட் தொழில்கள்லாம் இருக்கு, அதுக்கு உதவி செய்யற மாதிரி விவசாயத்துக்கோ சுற்றுச்சூழலுக்கோ நான் சொல்றது எந்த பாதிப்பும் இல்லாமல் விரும்புகிற விருப்பத்திற்கு ஏற்ப இடத்துல அது அமைக்கப்படும். எத்தனையோ அரசாங்க இடம் தரிசு இடங்கள் கிடக்கு. அதே மாதிரி இடங்களை அதில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். நானும் ஒரு விவசாயியோட பையன்தான். இன்னொன்று இயற்கை வந்து பாதுகாக்கணுங்கிறதுல நான் ரொம்ப உறுதியா இருப்பேன். அதனால வந்து இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லாம, சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லாம, இன்னொன்று என்னுடைய தேர்தல் அறிக்கையில பாருங்க, விவசாய இயற்கை விவசாயத்தை இங்க வந்து மக்கள்கிட்ட இன்னும் ஊக்குவிக்கிற விதமாக திட்டங்களை செயல்படுத்துவேன்னு சொல்லியிருந்தேன். அது இந்த பாயிண்ட்ல இல்லை, அது மெயின் இதுல இருக்கு. அது மாதிரி எந்த பாதிப்பும் இல்லாம தேவையான்னு கேட்கறது தேவை. ஏன்னா இந்த பகுதி பொருளாதார ரீதியாக வளரணும்னா தொழிலும் வளரணும். அதே நேரத்தில் நமது இந்த விவசாயம் பாதிக்காம, நம்மளுடைய சுற்றுச்சூழல் பாதிக்காம, நம்மளுடைய இயற்கை பாதிக்காம, இந்த மலை பிரதேசம் அதே அழகோட அதே நேரத்தில் வளர்ச்சி அடைவதற்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் மக்கள் யாரும் எதிர்க்காமல் எல்லா உள்ள திட்டங்கள் தான் அங்கே கொண்டு வரணும். இயற்கைக்கு விவசாயத்துக்கோ இயற்கைக்கோ பாதிக்கிற திட்டங்களை நான் கொண்டு தொழிற்சாலைகள் தான் சொல்லியிருக்கேன். நீங்க அது பொல்யூஷன் கிரியேட்டிங் தொழிற்சாலையா இருக்காது, அது சுற்றுச்சூழலை பாதிக்க, நல்ல கேள்வி, பாதிக்காத விவசாயத்துக்கு சார்ந்த தொழிலாக கூட இருக்கலாம். நான் சொல்றது விவசாயம் சார்ந்த பொல்யூஷன் இல்லாத விவசாய தொழில் எத்தனையோ தொழில் இருக்கு. அதை உருவாக்கி நீ செலக்ட் பண்ணி பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறேன். அதை நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு பெரிய வரப்பிரசாதமா மூன்றாவது முறை மோடி அவர்கள் தான் மத்திய அரசு பிரைம் மினிஸ்டர் அவராக இருக்கிறாரு. அந்த கூட்டணியில நான் அங்க வைக்கிறேன். இது வந்து தொகுதிக்கான வளர்ச்சிங்கிறப்ப அந்த திட்டங்கிறப்ப நிச்சயம் அவர் ஸ்கீம்ஸ் கொடுக்கறதுல பிரைம் மினிஸ்டர் மத்திய அரசாங்கம் தயாரா இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன் டேமும் கட்டுவேன்னு சொல்றேன். கரெக்டா? ஏன்னா வவ்வால்துறை டேம் முன்னிலேருந்து என்கிட்ட சொன்னது. அது மாதிரி உங்களுக்கு தெரியாது, திப்பரவு தெப்பம்பட்டி அணைய அம்மா இருந்தப்ப மறுபடியும் அதை நாங்க எடுத்து அதை ஸ்டடி பண்ணோம்.
சார், உங்க தேர்தல் அறிக்கையில.
அதுக்குள்ளார ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து அம்மாவுடைய ஆட்சி முடிஞ்சிட்டு, அதனால எங்களால் முடியல. அது மாதிரி இங்க நிறைய திட்டங்கள் உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன, இந்த மக்கள் கேட்ட திட்டங்கள் தான். நம்ம ஆண்டிப்பட்டி மருத்துவக் கல்லூரியா இருக்கட்டும், சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டமா இருக்கட்டும், நாங்கள் கொண்டு வந்த அது மாதிரி அடுக்கத்துக்கு சாலை எல்லாமே மக்கள் விரும்பிய திட்டம் தான். இந்த உதான் விமான நிலையங்கிறது இங்கேயும் ஒரு பிளைட் வரணும், தேவைன்னா ஒரு நாளைக்கு ஒரு பிளைட் கூட வரலாம். இப்ப தூத்துக்குடிக்கு போகுது இல்லை, அது மாதிரி எத்தனை இடம் இருக்கு. என்ன நம்ம ஊர்ல தரிச இடம் இல்லையா? அது விமான நிலையம் வச்சு நீங்க சொல்ற மாதிரி இயற்கை வளத்துக்கோ விவசாயத்துக்கோ அது மாதிரி சுற்றுச்சூழலுக்கோ எந்த பாதிப்பும் இல்லாத தொழிற்சாலைகளும்,
கருத்து கணிப்புன்ற போட்டிருக்காங்க. அது திமுக அதிக இடங்கள்ல கைப்பற்றுன்ற மாதிரி தான் ஒரு கருத்து கணிப்பு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய கருத்து, அதை அவங்க கணிக்கிறாங்க. மக்களுடைய கருத்து கணிப்பு என்னங்கிறத ஜூன் நாலு அன்றைக்கு தெரிஞ்சது.
சார், தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல வந்து தேனி தொகுதியில வெல்லும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய ஆசை, அவர் சொல்றாரு. அது மக்கள் தானே இதெல்லாம் இறுதி எஜமானர்கள், அவங்க தீர்ப்பளிக்க போறாங்க. ஜூன் நாலு சாயங்காலம் தெரிஞ்சிட போகுது உங்களுக்கு. அவர் அவர் எதிர்பார்ப்பு மக்கள் நிச்சயம் உறுதியாக அவருக்கு தோல்வியை தருவார்.
அதனால வந்து அந்த வனத்துறை வந்து தடை.
ஆமா, எனக்கே தெரியும். அங்க வந்து அந்த ஒரு சாம்பல் அணி முன்ன நாங்க மல்லபுரம் மயிலாடுதுறை சாலையை கொண்டு வந்தவங்க நாங்க, உங்களுக்கு தெரியும். அம்மாட்ட சொல்லி அங்க வந்து அந்த சாம்பல் அணில்கள் பிரச்சனை இருக்குன்னு ரொம்ப ஸ்லோவா தான் பண்ணாங்க. எனக்கு இங்க உள்ளது எல்லாமே மெமரியில இருக்கு. கிழவன் கோயில் டிபார்ட்மெண்ட் அம்மா இருந்தப்ப நாங்க மத்திய அரசுல நம்ம பர்மிஷன் வாங்கி வனத்துறையில போடப்பட்ட சாலைகள்.